கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புத்தகம் 24ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நீதிமொழிகள் 24:16. நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான், துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள். ஆமென். இன்றைய தியான வசனம் நீதிமானின் உறுதியையும் துன்மார்க்கரின் அழிவையும் வலியுறுத்துகிறது. நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். நீதிமான் என்பது தேவன் பாராட்டும் நீதி நெறிமுறையை கடைபிடிக்க விரும்பும் ஒருவரை குறிக்கிறது. அவர் 7 தரம் விழுந்தாலும், அதாவது வாழ்க்கையில் பல தடைகள், தோல்விகள், சோதனைகள், குற்றச்சாட்டுகள், தவறுகள் வந்தாலும் அவர் அதில் வீழ்ச்சி அடைய மாட்டார், திரும்பவும் எழுந்திருப்பார். நீதிமானிடம் உள்ள விசுவாசம், உண்மையான மனமாற்றம், இறைவன் மேல் நம்பிக்கை ஆகியவை அவரை மீண்டும் எழ செய்கின்றன. இது அவரது உறுதி மற்றும் தேவனின் அன்பு கிருபையின் மூலம் சாத்தியம். ஒருவர் விழுவது என்பது சாதாரணம். ஆனால் விழுந்தவர் எழுந்திருக்காமல், எழுந்திருக்க முயற்சி கூட செய்யாமல் விழுந்தே கிடப்பது என்பது மிகவும் கேவலமான காரியம். நல்ல மனுஷருடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும். அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாய் இருக்கிறார். அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை. கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார் என்று சங்கீதம் 37 வாசிக்கிறோம். ஒருவன் தேவனுக்கு பிரியமான வழியில் நடக்கும்போது அவன் தடுமாறினாலும் அவனை கர்த்தர் தாங்கி எழுப்புகிறவராக இருக்கிறார் என்று சங்கீதக்காரன் மிக தெளிவாக கூறுகிறார். என் சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே. நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார் என்று மீகா தீர்க்கதரிசி கூறுவதை மீகா 7:8 வாசிக்கிறோம். நீதிமான் இருளில் இருந்தாலும் தேவன் அவனுக்கு ஒளியாக இருப்பார். அவன் வீழ்ந்தாலும் மீண்டும் எழுந்திருப்பான். இந்த உறுதியும் விசுவாசமும் உங்களிடத்தில் இருக்கிறதா?
நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறது இல்லை, கலக்கமடைந்தும் மனமுறிவடைகிறது இல்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறது இல்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறது இல்லை என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின 2ஆம் நிருபம் 4ஆம் அதிகாரத்தில் குறிப்பிடுகிறார். ஒரு விசுவாசியின் வாழ்க்கையில் எவ்வளவோ போராட்டங்கள், சிரமங்கள், பிரச்சனைகள் வரலாம். ஆனால் அந்த விசுவாசியின் பரிபூர்ண விசுவாசம் தேவனுடைய கிருபையை பெற்றுத் தருவதோடு இப்படிப்பட்ட எல்லா சூழ்நிலைகளிலும் அந்த கிருபையே அழிந்து விடாமல் பாதுகாக்கும். வீழ்ச்சி நிகழும், ஆனால் அவர் தேவ கிருபையால் மீண்டும் நிலைத்து நிற்பார். இந்த விசுவாசமும் உறுதியும் நம்மிடத்தில் கட்டாயமாக இருக்க வேண்டும். இப்போ உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு நீங்களே உங்களை சோதித்து பாருங்கள். துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருப்பதை கவனியுங்கள். துன்மார்க்கர் பாவமான வாழ்க்கையை வாழ்வோர். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து சோதனைகளிலும் துன்பங்களிலும் சோர்ந்து தீங்கிலே இடறி, அதாவது சோதனையினால் முற்றிலும் வீழ்ந்து மீள முடியாதபடி விழுகிறார்கள். அவர்கள் தேவனை நோக்கி திரும்ப விரும்பாததால் அவர்களுக்கு எழுச்சி வாய்ப்பு இல்லை. ஒரு ஆட்டுக்குட்டியை பிடித்து சேற்றை பூசி சேற்றிலே மூழ்க வைத்தாலும் அது அதிலிருந்து துடித்து எழுந்து சேற்றிலிருந்து தன்னை சுத்தம் பண்ணி கொள்ளும். ஆனால் ஒரு பன்றிக்குட்டியை சேற்றை கண்டதுமே சந்தோஷமாய் போய் அதில் விழுந்து புரளும். அதை எத்தனை தடவைகள் வெளியில் எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டாலும் அது மீண்டும் மீண்டும் சேற்றை நோக்கியே ஓடும். இதுதான் ஆட்டுக்கும் பன்றிக்கும் உள்ள வித்தியாசம். நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் உள்ள வித்தியாசமும் இதுதான். பாவமான உலகில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நம்மை சுற்றி பாவம் எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கிறது. அதோடு பிசாசானவனும் யாரை விழுங்கலாம் என்று சுற்றி பார்த்து வலை விரித்து கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தன்னை பாவத்தில் விழாமல் காத்து கொள்பவன் உத்தமன். அப்படியே தற்செயலாய் விழுந்து விட்டாலும் உடனடியாக தன் பாவத்தை உணர்ந்து வருந்தி சுதாரித்து அதிலிருந்து மீளவே முயற்சி செய்வான். அப்படி திருந்தி வருந்தி முயற்சி செய்யும் போதே தேவனுடைய கிருபை அவனை முற்றிலுமாக தாங்கி தூக்கி விடும்.
ஆனால் துன்மார்க்கனோ அந்த பாவ சேற்றில் உழன்று அதில் ஒரு சுகம் கண்டு அதிலிருந்து மேல மனமில்லாமலும் தாம் செய்வது பாவம் என்பதையே உணராமலும் அதிலேயே மூழ்கி இடருண்டு கிடப்பான். பேதுரு இயேசுவை 3 முறை மறுதலித்தாலும் மீண்டும் மனம் கசந்து அழுது மனம் திருந்தி தேவனுக்காக உன்னத சாட்சியாய் வாழ்ந்து மரித்தான். தாவீது விழுந்தும் தேவ மன்னிப்பை பெற்று தேவனின் இருதயத்துக்கேற்றவன் என்ற சாட்சியை பெற்றுக்கொண்டான். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், வாழ்க்கையில் தவறுகள் வீழ்ச்சிகள் நேரிடலாம். ஆனால் ஒரு உண்மையான விசுவாசி வீழ்ந்து விடக்கூடாது என்பது அல்ல, வீழ்ந்த பிறகு எழுந்து நிற்க வேண்டும் என்பதே முக்கியம். தேவன் தம்மை நம்புகிறவர்களை விலக்காமல் அவர்களை உறுதியாக எழ செய்வார். இந்த வசனத்தின் நீதி, வாழ்வில் வீழ்ச்சி ஒரு முடிவு அல்ல, ஆனால் இறைவன் மேலான நம்பிக்கையால் எழுதல் வெற்றிக்கு வழிவகை. வீழ்ச்சி என்பது முடிவல்ல, அது ஒரு பயணத்தில் ஒரு கட்டம். தேவனின் கிருபை நீதிமானை மீண்டும் எழச் செய்கிறது. துன்மார்க்கருக்கு எழுச்சி இல்லை, ஏனெனில் அவர்கள் மனம் திரும்பாமலும் தேவனை விலக்கி வாழ்கிறவர்களாகவும் இருப்பதுதான் காரணம். நம்முடைய விசுவாச வாழ்வில் சோதனைகள், தோல்விகள் வரலாம். ஆனால் தேவன் நம்மை உயர்த்தி காப்பார் என்ற பரிபூரண விசுவாசத்துடன் அனு தினமும் அவர் சமூகம் அமர்ந்து அவரது வார்த்தைகளை வாசித்து தியானித்து அதன்படி நடப்போம். அப்பொழுது நாம் தடுமாறி விழ நேர்ந்தாலும் தேவன் தம்முடைய கிருபையால் நம்மை தாங்கி வழி நடத்துவாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.